பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை உடனுக்குடன் செய்து தர மதுரை மாநகராட்சி அலுவலர்களுக்கு அமைச்சர் மூர்த்தி அறிவுரை வழங்கினார். மதுரை சூர்யா நகரில் உள்ள துவாதசாந்தம் மாநாட்டு மையத்தில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி 14 வார்டுகளில் உள்ள பொதுமக்கள் மற்றும் குடியிருப்போர் நலச்சங்கங்களுக்கான சிறப்பு குறை தீர்க்கும் முகாம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா மற்றும் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்போர் நலச்சங்கங்களின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். 14 வார்டுகளில் செய்ய வேண்டிய குடிநீர், பாதாள சாக்கடை, சாலை, தெரு விளக்கு வசதிகள் குறித்து குடியிருப்போர் நலச்சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் அமைச்சர் மூர்த்தியிடம் கோரிக்கை மனுக்கள் அளித்தனர். மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அமைச்சர் மூர்த்தி மாநகராட்சி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உடனுக்குடன் செய்து தரப்படும் என்றும் குடிநீர், சாலை, பாதாள சாக்கடை உள்ளிட்ட வசதிகள் செய்து தருவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது என்றும் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார்.